எண்ணங்கள் உலகத்தில் மிக வலிமையானவையாக இருக்கிற பொழுது அந்த வலிமை மிக்க எண்ணங்களாலேயே ஒருவனை எட்ட முடியாது என்றால் அது ஆண்டவன் சிவபெருமான் மட்டும்தான். எண்ணுதற்கு எட்டா என்று சொல்லுகிறார். எட்டா என்று சொன்னால் இந்த இடத்திலே எட்டாதவன் அல்லது நம்மால் தொட முடியாதவன், சென்று அடைய முடியாதவன் என்ற பொருளும் உண்டு. எழிலான கழல் அவனுக்கு. எழில் என்றால் அழகு, அழகு மிகுந்த கால்கள் அவனுக்கு. கழல் கழல் என்கின்ற இந்த சொல்லாடலை மாணிக்க வாசகர் சிவபுராணத்திலே பல முறை பயன்படுத்துகிறார். நான் நினைத்து பார்க்காத போதும் கூட அவன் என் மீது கருணை கொண்டு என்னை ஆட்கொண்டிருக்கின்றானே என்று நினைத்து நினைத்து உருகி உருகி போகிறார் மாணிக்க வாசக பெருந்தகை இதிலே. அதனால் தான் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் என்று சொல்லுகின்றார். தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிவபுராணத்தை பற்றிய சிறப்பான செய்திகளை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். இப்பொழுது நாம் எந்த வரிகளை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம் என்று கேட்டால், எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிறைஞ்சி பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். எண்ணுதற்கு எட்டாதவன் இறைவன் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்துல எந்த நிமிடமும் எந்த வழியும் இல்லாம, எந்த பிரச்சனையும் இல்லாம, யாரையும் கேட்காம, ஒரு பைசா கூட செலவு இல்லாம கண்டம் விட்டு கண்டம், ஏன் கிரகம் விட்டு கிரகம் கூட போகுவதற்கு வாய்ப்பும் ஆற்றலும் இருக்கிற ஒன்னே ஒண்ணு நம்முடைய எண்ணம் மட்டும்தான். கவியரசர் கண்ணதாசன் சொல்லுவார், எண்ணங்களாலே பாலம் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா என்று கேட்பார். பிரிந்து போன ஒருவனை நினைத்து அவனுடைய தலைவி பாடுகின்றாள் இந்த பாட்டை. எண்ணங்களாலே பாலம் அமைப்பது என்றால் என்ன? செலவே இல்லாமல் அமைப்பதா? இல்லை. இதுல பொருளுக்கோ காசு பணத்திற்கோ இடம் இல்லை. எண்ணங்களால் அமைக்கக்கூடிய பாலம் என்பது மிக மிக வலுவான ஒன்று. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு தாயும் பிள்ளையும் பிரிந்திருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, ஆஹ் அந்த தாய்க்கு எப்பொழுதும் பிள்ளையினுடைய நினைவாகவே இருக்கும். பிள்ளை ஒருவேளை அம்மாவை பற்றி யோசிக்கவில்லை என்றால் கூட இந்த தாய்க்கு மனதிற்குள்ளே ஒரு குறுகுறுப்பு இருந்து கொண்டே இருக்கும். நேரம் என்ன செய்கிறானோ, ஏது செய்கிறானோ, சாப்பிட்டானோ இல்லையோ என்றெல்லாம். ஒரே நேரத்தில் தாயும் பிள்ளையும் யோசித்துக் கொள்ளக்கூடிய அந்த சம்பவங்களும் நம்முடைய வீடுகளிலேயே நடந்திருக்கிறது. அவ்வளவு ஏன், ஒரு அன்பான இரண்டு இதயங்கள் ஒரே நேரத்தில் இப்பொழுதுதான் உன்னை பற்றி யோசித்தேன், நீயே என்னை அழைக்கிறாயே என்று நாம் பேசுவதும் பார்த்திருக்கிறோம். அப்படி என்றால் எதற்கு மிக வலிமை அதிகம் உண்டென்றால் எண்ணங்களுக்குத்தான் அதிகம் வலிமை உண்டு. ஒரு மனிதன் எண்ணி விட்டான் ஒரு காரியத்தை செய்து வெற்றி பெற வேண்டும் என்று மனதிற்குள்ளே அந்த எண்ணம் விதையாக உறுதியாக விழுந்து விட்டதென்றால் அது விருட்சமாக வளர்ந்து வெற்றிக்கனியை நிச்சயம் தரும். அப்படி எண்ணங்கள் உலகத்தில் மிக வலிமையானவையாக இருக்கிற பொழுது அந்த வலிமை மிக்க எண்ணங்களாலேயே ஒருவனை எட்ட முடியாது என்றால் அது ஆண்டவன் சிவபெருமான் மட்டும்தான்.
எண்ணுதற்கு எட்டா என்று சொல்லுகிறார். எட்டா என்று சொன்னால் இந்த இடத்திலே எட்டாதவன் அல்லது நம்மால் தொட முடியாதவன், சென்று அடைய முடியாதவன் என்ற பொருளும் உண்டு. ஆஹ் சிவபெருமானுடைய அட்ட வீரட்ட தலங்கள் என்கின்ற இடங்கள் இருக்கின்றன. அந்த அட்ட வீரட்ட தலங்களிலே எல்லாம் அவன் அஹ் நிறைய அசுரர்களை, அஹ் மன்மதனை எரித்த அந்த வரலாறு எல்லாம் ஒவ்வொரு வீரட்ட தலத்திலும் பேசப்படுகின்றது. இதற்கு இன்னொரு ஒரு பொருளாக நயமாகவும் பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். எட்டு இடங்களிலே சிவபெருமான் தன்னுடைய வீரதீர செயலை காட்டியிருக்கின்றார். அங்கே அவர் செய்ததெல்லாம் என்ன? ஒரு சம்ஹாரம் அல்லது ஆட்கொள்ளக்கூடியது. இந்த செயல்களை எல்லாம் இறைவன் எப்பொழுது செய்வான் என்றால், இறைவனை எட்டாமல் தீய செயல்களை செய்யக்கூடியவர்களை திருத்துவதற்காக செய்வான் என்று சொல்லலாம். அப்படி எண்ணுவதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி என்று சொல்லுகிறார். எழிலான கழல் அவனுக்கு. எழில் என்றால் அழகு, அழகு மிகுந்த கால்கள் அவனுக்கு. கழல் கழல் என்கின்ற இந்த சொல்லாடலை மாணிக்க வாசகர் சிவபுராணத்திலே பல முறை பயன்படுத்துகிறார். எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி என்று கேட்டால், எண்ணுவதற்கு எட்ட முடியாதவன், எண்ணத்தினாலே சென்று அடைய முடியாதவன், ஆனால் அவனுடைய கழல்கள் மிக மிக அழகாக இருக்கின்றன. எதை வைத்து சொல்லுகிறார் என்றால், எல்லோரும் அவனுடைய கழலை பற்றியே எண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள் இல்லையா? இப்போ ஒரு தாய் அவளுடைய குழந்தை, அந்த குழந்தை ஒரே அழுக்காக இருக்கிறது, மண்ணிலே விளையாடுகிறது, பார்ப்பதற்கு ஒரு விதமாக இருக்கிறது. இது மூன்றாவது மனிதர்களுக்கு. ஆனால் பெற்றவளுக்கு அந்த குழந்தை எப்படி இருந்தாலும் அது அழகுதான், அது பொக்கிஷம் தானே. அப்படி நாம் அவனை எண்ண தொடங்கிவிட்டால் அவன் எட்டாத உயரத்தில் இருந்தாலும் அவனுடைய அன்புக்கு பாத்திரமானவர்களாக ஆகிவிடுகின்றோம். எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி என்றால் நாம் மனதினாலே அளக்க முடியாத அளவிற்கு பல பெருமைகளை உடையவன் இறைவன். எத்தனை விதமான கீர்த்திகளை நாம் யோசித்தாலும் அதையும் தாண்டி இருக்கக்கூடியவன் இறைவன். ஒரு பொருள் முழுமையாக இருக்கிறது என்றால் அதை உடைத்தால் அது பின்னமாகிவிடும். ஆனால் பூரணத்திலே இருந்து எத்தனை விதமான பகுப்பு பொருள்களை பகுத்து எடுத்தாலும் கூட அது மீண்டும் பூரணமாகவே முழுமையாகவே இருப்பது என்பது இறைவனுடைய ஒப்பற்ற தன்மை. இந்த உலகத்திற்குள்ளே எண்பது லட்சம் யோனி பிறப்புகள் இருக்கின்றதாக அடியவர்கள் சொல்லுகிறார்கள் இல்லையா? எத்தனை விதமான உயிரினங்கள் இறைவனுக்குள்ளே இருந்து வெளிப்பட்டாலும் இறைவன் பூரணமாகவே இருக்கிறான். அதனால் தான் இறைவனுக்கு பரிபூரணன் என்கின்ற திருநாமம் இருக்கிறது. பூரணத்திற்குள்ளே இருந்து எத்தனை விதமான பூரணமான பொருட்கள் வெளியிலே வந்தாலும் மூல காரணமாய் இருக்கக்கூடிய அந்த பூரணனிலே எந்த பின்னமும் ஏற்படுவது இல்லை. அவன் பரிபூரணன் என்பது இறைவனுக்கு இருக்கக்கூடிய பெரிய கீர்த்தி. அடுத்ததாக பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் என்று சொல்லுகிறார். இந்த பொல்லாவினை, வினையை மீண்டும் மீண்டும் இங்கே சிவபுராணத்திலே மாணிக்கவாசகர் நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றார்.
வினைகளிலே பல வினைகள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் இல்லையா? நல்ல வினை, தீவினை என்றெல்லாம். அந்த வினையிலே பொல்லாத வினை என்று அதற்கு ஒரு ஒரு அடைமொழியை கொஞ்சம் வலுவாகவே இங்கே manikkavasagar சொல்லுகின்றார். ஏனால் இந்த இந்த இடத்தில் இருக்கக்கூடிய இந்த பிள்ளை, இவன் ரொம்ப பொல்லாத பிள்ளை, இவன் பாடாய் படுத்தி விடுவான், இவன் வந்தாலே போச்சு என்று சில பிள்ளைகளை பார்த்து நாம் பயப்படுவோம். சில மனிதர்கள் ஐயோ வந்து விட்டானா என்றெல்லாம் அலறுவோம் இல்லையா? ஏனென்று கேட்டால் அவன் ரொம்ப பொல்லாதவன் மனிதன்க அப்படின்னு ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்ளுவோம். அப்படி இவன் எந்த நேரத்துல எப்படி நமக்கு என்ன விதமான தீமையை செய்வான்னு தெரியாத மனிதனை பொல்லாத மனிதன்னு சொல்லுவாங்க. வினை அப்படித்தான் வருமாம். சில பேர் சொல்லுவோம், நம்ம அமைதியா நான் போய்கொண்டே இருந்தேங்க, ஆனால் தானா வந்து எனக்கிட்ட வம்பு இழுத்து ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்கி எனக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை, ஆனா என்னைய அதுல குற்றவாளியா ஆக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதுக்கு பேரு தான் பொல்லா வினை என்பது. பொல்லா வினையேன், அந்த பொல்லாத வினையினால் நான் இறைவனை புகழக்கூட தெரியாமல் இருந்து விட்டேன், இறைவனை வணங்க வேண்டும் என்கின்ற அறிவு கூட இல்லாமல் இருந்து விட்டேன் இது நாள் வரைக்கும். ஏதோ ஒரு வினையை நோக்கி நான் போய்கொண்டிருந்தவனை என்னை ஆட்கொண்டிருக்கிறானே அந்த கருணையாளனை பற்றி இதுவரைக்கும் ஒரு நொடி நான் நினைத்து பார்த்தேனா? ஆனால் நான் நினைத்து பார்க்காத போதும் கூட அவன் என் மீது கருணை கொண்டு என்னை ஆட்கொண்டிருக்கின்றானே என்று நினைத்து நினைத்து உருகி உருகி போகிறார் manikkavasaga பெருந்தகை இதிலே. அதனால் தான் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் என்று சொல்லுகின்றார். வினையின் காரணமாகத்தான் பல பிறவிகளை எடுத்து வருகிறோம் என்பதை நாம் நிரம்ப முறை பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது அடுத்ததாக பிறவிகளிலே என்னென்ன வகைகள் என்பதையும் இங்கே பட்டியலாக நமக்கு தருகின்றார். அந்த பட்டியல் மிக நீளமான ஒன்று. அந்த பட்டியலுக்கு முன்பாக மனிதர்கள் செய்யக்கூடிய காரியத்தை பற்றி ஒரு சிந்தனை சிந்திக்கலாம். நான் இதற்கு முன்பாக என்ன பிறவியில் இருந்தேன் என்று தெரியாமலேயே பல பேர் பல விதமான செயல்களை செய்கிறோம் இல்லையா? வீடுகளிலேயே கூட சொல்லுவார்கள், எல்லாம் பூர்வ ஜென்ம வாசம் போல இருக்கு என்று. அப்படி போய்கொண்டே இருக்கிற ஒரு மனிதன் திடீரென்று ஒருத்தர் மேல கோபமாக ஒரு சீர் சீருவார், இவர் போன ஜென்மத்துல பாம்பாக பிறந்திருப்பார் போல இருக்குங்க அப்படின்னு. யாராவது ஒருவர் மிதித்தால் கூட அந்த மிதியையும் அமைதியாக வாங்கி கொண்டு ஒருவர் இருப்பார் இல்லையா? பாவம் புல்லு மாதிரி இந்த மனிதன் எவ்வளவு அமைதியா இருக்காரு அப்படின்னு அந்த மனிதரை பற்றியும் பரிதாபமாக பேசுவது உண்டு. இப்படி இந்த மனிதர்களுடைய பிறவிகள் பின்னால் பட்டியலாக manikkavasagar நமக்கு தருகின்றார். அதற்கெல்லாம் மூல காரணமாக இருப்பது யார் என்றால் இந்த வினைதான். அந்த வினை எத்தனை பிறவிகளை நமக்கு தருகிறது என்பது பின்னால் இருக்கட்டும், அது இறைவனை பற்றிய ஞானத்தையும் அறிவையும் வணங்க வேண்டும் என்கின்ற உந்துதலை கூட தரவிடாமல் நமக்கு திரையாக நின்று மறைத்து விடுகிறதே என்று வினையை கோபமாக சாடுகிறார் manikkavasaga பெருந்தகை இதிலே. இன்னும் சிவபுராணத்தினுடைய நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கின்றன. அவற்றை பற்றியும் தொடர்ந்து சிந்திக்கலாம் நமது தெய்வத்தமிழ் டிவியிலே.